நமது NARATHAR24 TVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்கள் ஊர் செய்தி முதல் உலக செய்திகள் வரை.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை சாரண்டப்பள்ளி கிராமத்தை சேர்ந்த கல்லூரி மாணவிக்கு தொடர் பாலியல் தொந்தரவு அளித்து கொலை மிரட்டல் விடுத்த ஊராட்சி துணைத் தலைவர் மகன் சுபாஷ் என்பவரை கைது செய்தது மட்டுமன்றி போக்சோ சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தனி சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ ராமச்சந்திரன் மற்றும் ஊர் பொதுமக்கள் கம்யூனிஸ்ட் கட்சியினர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. 18 வயது கல்லூரி மாணவி பாலக்கோட்டில் உள்ள தனியார் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். மாணவியும் சாரண்டப்பள்ளியை சேர்ந்த சுபாஷ் என்பவரும் கடந்த 2 ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளனர். மாணவியின் பெற்றோர் எதிர்ப்பு தெரிவித்ததால் மாணவி சுபாஷிடம் பழகுவதை கடந்த 3 மாதங்களாக நிறுத்திவிட்டார். இதனால் ஆத்திரமடைந்த சுபாஷ் இருவரும் காதலித்த போது எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைத்து அதனை தவறாக சித்தரித்து பரப்பி வந்தார். அதேபோல் மாணவியை திருமணம் செய்து கொள்ள தொடர்ந்து சுபாஷ் வலியுறுத்தி வந்துள்ளார். இது குறித்து மாணவி தனது பெற்றோருடன் தளி காவல் நிலையத்தில் நேற்று முன்தினம் புகார் அளித்துள்ளார். ஆனால் அங்கு உரிய நடவடிக்கை எடுக்காததால் நேற்று தளி பொறுப்பு இன்ஸ்பெக்டர் கணேஷ்குமாரிடம் தேன்கனிக்கோட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். அங்கும் உரிய நடவடிக்கை எடுக்காததால் ஆத்திரமடைந்த உறவினர்கள் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில விவசாய அணி துணைத் தலைவர் லகுமையா தலைமையில் காவல் நிலையம் முன்பு அஞ்செட்டி சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது மாணவியை பாலியல் துன்புறுத்திய வாலிபருக்கு ஆதரவாக ஆளும் கட்சி உள்ளதால் போலீசார் வழக்கு பதிவு செய்யவில்லை எனவும் வாலிபரை உடனடியாக கைது செய்ய கோரியும் வழக்கு பதிவு செய்யாமல் அலட்சியமாக நடந்து கொண்ட இன்ஸ்பெக்டரை கண்டித்தும் கோஷங்கள் எழுப்பியுள்ளனர்.
பேசாதே, எச்சரிக்கை, எச்சரிக்கை, காவல்துறைக்கு எச்சரிக்கை. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், காவல்துறையின் அராஜகத்தை வன்மையாக கண்டி.
இது குறித்து தகவல் அறிந்த டிஎஸ்பி சாந்தி அவர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து மறியலில் ஈடுபட்டவர்களிடம் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி போலீசார் சுபாஷ் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
கல்லூரி மாணவிக்கு தொடர் பாலியல் தொந்தரவு அளித்து கொலை மிரட்டல் விடுத்த சுபாஷ் மற்றும் அவனுடன் சென்ற 15 நபர்களையும் கைது செய்ய வேண்டும் எனவும், குற்றவாளிகளுக்கு ஆதரவாக செயல்பட்டு புகார் அளித்த மாணவியின் பெற்றோரை மிரட்டி புகாரை வாபஸ் பெற சொன்ன தேன்கனிக்கோட்டை காவல் ஆய்வாளர் கணேஷ்குமார் மற்றும் தளி உதவி ஆய்வாளர் மோகனசுந்தரம் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க கோரியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் தேன்கனிக்கோட்டை பழைய பேருந்து நிலையம் அருகில் சாலை மறியல் போராட்டம் எம்எல்ஏ ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது.
அதிகாரம் படைச்சவன் காவல்துறை வந்து என்கொயரிக்காக ஒரு ஆளை கூட்டு போய் நீங்க உட்கார வைக்கிறீங்க. அதிகாரம் படைச்சவன் 4 பேர் வந்து காவல் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள நுழைஞ்சு உட்கார வச்சு அக்யூஸ்ட கார்ல கூட்டு போறாங்கன்னா, நாளைக்கு காலை மற்ற அரசியல் கட்சிங்க மற்ற அமைப்புகள் எல்லாம் ஒரு குற்றம் பண்ணா காவல்துறை கூட்டு போனா அவனும் கூட்டு போனா அப்புறம் காவல் நிலையம் லாண்ட் ஆர்டர்.
இப்போராட்டத்தில் காவல்துறை ஏடிஎஸ்பி பாபு, டிஎஸ்பி சாந்தி அவர்கள் நடத்திய பேச்சுவார்த்தையில் சம்பந்தப்பட்ட அனைவரும் மீதும் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என உறுதியளித்ததை அடுத்து போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டது. காவல்துறை சார்பில் நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என்றால் மீண்டும் தொடர் மறியல் போராட்டம் நடைபெறும் எனவும் தெரிவித்துள்ளனர். இப்போராட்டத்தில் மாநில நிர்வாக குழு உறுப்பினர் லகுமையா, மாநில குழு உறுப்பினர்கள் பழனி, பூதட்டியப்பா, சின்னசாமி, சுந்தரவல்லி, AITUC மாவட்ட செயலாளர் மாதையன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஜெயராமன், ஒன்றிய கவுன்சிலர் சென்னை வீரப்பா, பிரசாந்த், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் பூதட்டி அப்பா, குமார், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், ஊராட்சி தலைவர்கள், கட்சி பொறுப்பாளர்கள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இது குறித்து கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மற்றும் மாவட்ட எஸ்பி ஆகியோர் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார்கள் என்பது சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் எதிர்பார்ப்பாக உள்ளது.